ஒரு முறை ஜபம் சந்திர கிரகணத்தின் போது செய்வது ஒரு லட்சம் ஜபம் செய்வதற்கு ஈடாகும். கிரகண காலத்தில் செய்யும் ஒரு மந்திர ஜபம் ஒரு லட்சம் முறை ஜபிப்பதற்கு சமம் என்று தர்மசாஸ்திரம் குறிப்பிடுகிறது. அனைவரும் அவரவர் குரு உபதேசம் செய்த மூல மந்திர ஜபத்தை முடிந்தவரை செய்ய வேண்டும். குறிப்பிட்ட உபதேசம் பெறாதவர்கள் சிவாய நமக அல்லது விஷ்ணவே நமக அல்லது நாராயணாய நமக அல்லது இஷ்ட தேவதை குலதேவதையின் நீங்கள் வணங்கும் கடவுள் உங்கள் குடும்ப கடவுள் மந்திரத்தையோ சோஸ்திரங்களையோ அல்லது சகஸ்ரநாமங்களையோ உச்சரிக்கலாம். ஜபத்திற்கு பின்னர் தர்ப்பணம் தந்தை இல்லாதவர்கள் மட்டுமே. மூதையார்களுக்கு எள் மற்றும் தண்ணீர் வார்த்தல் தானம் போன்ற ஒரு லட்சம் மடங்கு புண்ணியத்தை வழங்கும் காரியங்களை செய்யலாம். இந்தியாவில் முழு சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒம்பது ஐம்பத்தெட்டு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அதிகாலை ஒன்று இருபத்தாறு மணிக்கு முடிவடையும். சந்திர கிரகண பீடா பரிகார மந்திரம். சந்திர கிரகண பீடா பரிகார மந்திரம்.